இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, நடக்காத ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம், அது என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு கல்லில் பல மாங்காய் விழுமா அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களாம் அந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கணக்கு போடுறதுல புலி, கணக்கை கரெக்டாக கச்சிதமாக போடக்கூடியவங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு நொடி பொழுதுல அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க செய்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை செஞ்சால் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய எண்ணம் கொஞ்சம் அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். அதோட கூட இவங்களுடைய கண்ணோட்டம் பார்த்திங்கன்னா எதில் வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் போயிட்டே இருக்கும் பெரும்பாலும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்டையும் வந்து அதிகம் பகச்சிக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரு நட்புணர்வோடு பழகக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. எப்போவுமே நல்ல ஒரு சுறுசுறுப்பான வேலை செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. உறவுகள் மத்தியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் ஒரு தனி வித்தியாசமாக தெரிவாங்க. ஏன்னா சுறுசுறுப்பாக பம்பரம் போல் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்க புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து பேசக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆலோசகர் அப்படின்னு கூட இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். பல காரியங்களை பேசியே சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். பிடிக்காதவங்க கிட்ட அதிகம் நெருங்க மாட்டாங்க. ஆனால் ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பல துறையில் பல வேலைகளை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு சாமர்த்தியம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேலையை விட்டு பல வேலையை கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க செய்கிற வேலை ஒரு ஆசிரியர் தொழிலாக இருக்குது அப்படின்னா கூட அந்த வேலையை விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்யக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே இரட்டையர்கள். அதனால ஏதாவது இரண்டு வேலை செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு கிழல ரெண்டு மாங்கானா அந்த மிதுன ராசி என்பர்கள் தான். ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்கிறாங்கன்னா கூட அதில் இரட்டிப்பு லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்ல. இவங்களுடைய கையில் எந்நேரம் கொஞ்சம் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுடைய பணமாவது இவங்களுடைய கையில் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆதாயம் உள்ள ஒரு நபராக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். கடனெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் ஆட்சி பெற்று பலமாக அமர்ந்திருக்கிறார். அதுவும் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறது நல்ல ஒரு அற்புதமான பலனை பெறக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு ஊதியம், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். ஏற்றமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு சிலர் மூலிமா புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரியும் நல்ல ஆதாயம் தர மாதிரியும் அமையும். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி கட்டாயம் வெற்றி பெறும். அதோட கூட அரசு வேலையில் இருக்கிறவங்க மூலிமா கூட சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு தந்தை மூலமாக ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தந்தையோட வேலையை கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட காலமாக விற்க முடியாத இருந்த சொத்தோ அல்லது ஒரு நீண்ட காலமாக ஒரு பொருளை வாங்கி போட்டு அதை விற்க முடியாத இருந்தவங்களுக்கு இந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் விற்று நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வ அருளும் முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூரணமாக இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசோட வீடெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற வீடெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இலவச வீட்டு மனையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்காவது முன்ஜாமீனோ அல்லது யாருக்காவது பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் போய் கையெழுத்து போட்டு வாங்கி கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. தம்பதியர்களுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அடுத்தவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அதோட கூட உங்களுடைய நெருங்கிய நண்பரோ அல்லது உறவுகளோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதோட கூட இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் போட்டு வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை தவறாமல் முருகன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதெல்லாம் தடையாக முடியுதோ அதெல்லாம் வெற்றியாக அமையணும் அப்படின்னா முருகன் ஆலயத்திற்கு சென்று ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற வேலையை டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். வரவு சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். செவ்வாய் புதனுடைய கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால புதிய முயற்சியை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. புதிய நபர்களை கொஞ்சம் நம்ப வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் புதியவர்களால் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு கேது உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துற இடத்துல இருக்கிறார். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால மேலிடத்துல இருந்து கூட நல்ல பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. புதன் வியாழக்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. முக்கிய விஷயங்கள்ல ஏதாவது முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். ஏன்னா குரு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கி போட்டு அது விற்கவே முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் விற்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய விஷயங்களில் ஈடுபடும் போது ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும். அதோட கூட புதிதாக ஒரு நபர்கிட்ட ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நிதி சம்மந்தமாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்த சாரதியை வழிபட்டுடுவாங்க. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுன ராசி என்பவர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் புதிய விஷயங்கள்ல எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.